தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan P N B K D C A. Hindu அறநிலையத்துறைக்கான தேர்வுக்கான answer key நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சொல்லப்போனால் ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் தமிழ் இதற்கான answer key ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ saivam vainavam அதற்கான answer key ரிலீஸ் பண்ண போகிறோம். சொல்லப்போனால் அதே மாதிரி நீங்கள் இந்து அறநிலையத்துறையில் saivam vainavam எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, தயவு செய்து ஓகே அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரியா? இப்போ முதல் கேள்வி பாருங்கள். மாசாங்காரம் செய்த பிறகும் இறைவன் ஓய்வெடுப்பதில்லை. மாசாங்காரம்னா என்னன்னு தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து சொல்லப்போனால் தமிழில் கூட கேட்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சரியா? அதனால் அடுத்து பாருங்க, எந்த கடவுள் அக்னியிலும் ஜாலத்திலும் மரஞ்செடிகளிலும் அனைத்து உலகங்களிலும் பிரவேசிக்கின்றான், அந்த கடவுளுக்கு வணக்கம் என கூறுவது சுவதர உபநிடதம். ஓகே, அதே மாதிரி அந்த டெக்ஸ்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்குங்க. ஓகே நண்பா. அடுத்து யானை முதலிய மிருகங்களும் பாம்பு முதலியன கட்டுப்படுவது மந்திரத்தால். ஓகே, யானை முதலிய மிருகங்களும் பாம்பு முதலியனவும் கட்டுப்படுவது எதனால? மந்திரத்தால் தான் கட்டுப்படும். அடுத்து எந்த கடவுள் அக்னியிலும் ஜாலத்திலும் மரம் செடி அனைத்து உலகிலும் பிரவேசித்திருக்க அந்த கடவுளுக்கு வணக்கம் சொல்லி சொல்றது சுசேந்திர உபநிஷம். வழிபாட்டு வழி மூலம் கடவுளுடைய அருளை பெறுவது டேஸ் மார்க்கம், பக்தி மார்க்கம். ஓகே, வழிபாட்டு வழி மூலம் கடவுளை அருளை பெறுவது பக்தி மார்க்கம். ஓசை ஒளியெல்லாம் ஆளாய் நீயே, உலகு ஒருவனாய் நின்றாய் நீயே என கூறியவர் அப்பர். அப்பர் எழுதிய நூல் என்னன்னு தெரியுமா? அப்பருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓசை ஒளியென ஆனாய் நீயே, உலகு சிறுனாய் நின்றாய் நீயே என்றவர் அப்பர். அடுத்து பாருங்க, ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என பாடிய ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். ஓகே, பொய்கை ஆழ்வார் எழுதிய நூல் என்ன? ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என பாடிய ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். ஒரு அடுத்ததை பாருங்க, ஓம் எனும் பிரணாமத்தில் தோன்றும் எழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. ஓம் ஓம். ஓகே, அதை நீங்கள் சொல்லி பார்த்தா உங்களுக்கு தெரியும். கடவுளின் அரூபம் எத்தனை? நான்கு. அடுத்து வேத கடவுள்களின் விலங்குகளின் தெய்வம் என எந்த கடவுளை குறிக்கின்றன? எந்த கடவுள் தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்தது, திருக்கோயிலில் உள்ள ஒரு பகுதியை சொத்தலிங்கம் என குறிப்பிடுகின்றன. அது என்ன பகுதினா கோபுரம். ஓகே, சொஸ்தலிங்கம் சொல்லி சொல்றது என்ன? கோபுரம். ஆலயத்தின் சொஸ்தரலிங்கம் என்பது கோபுரம். மனிதன் என்னும் சொல்லில் உள்ள மான் என்பதன் பொருள் நினைப்பவன். கீழ்கண்ட ஒற்றில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் மனிதன் என்பதின் பொருள் மான், நினைப்பவன். மும்மலங்கள் என்று அழைக்கப்படுவது ஆணவம், மாயை, கன்மம். மும்மலங்கள் மும்மலங்கள் என்று அழைக்கப்படுவது என்ன? ஆணவம், மாயை, கன்மம். தன்முயற்சி உள்ளதாய் உடம்போடு கூடியது பொருள் அறிவுடை பொருள். ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை மும்மலங்கள். ஜீவாத்மா பரமாத்மா என இரண்டு பறவைகளுக்கு ஒப்பிட்டுள்ள உபநிடதம் முண்டக உபநிடதம். ஜீவாத்மா பரமாத்மாக்களை இரண்டு பறவைகளோடு ஒப்பிட்டுள்ள நூல் முண்டகோ நிஷாத். ஜீவாத்மா பரமாத்மாவை வந்து இரண்டு பறவைகள் ஒப்பிட்டு முண்டகோ நிஷாத். அடுத்தது பாருங்க, திரவாய்மொழி பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூறு. பச்சை மலைமேல் மேனி பவளமை காம கமலச்செங்கன் என பாடிய ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார். அம்புலி பருவத்தில் சாம பேத தான தண்டம் என பாடி அழைக்கும் மரபை தொடங்கி வைத்தவர் பெரியாழ்வார். நாதம் என்ற கந்த மாயை அதிபர் பிரம்மன். பச்சை மா மலை போல் மேனி பவளியாய் கமலச்சன் என பாடியவர் தொண்டடி பொய்கையாழ்வார். இந்த கேள்வி இப்படி கேட்கலாம், வாய்ப்பு உண்டு. தமிழ் மொழியில் வழிபாடுகளை செய்து வந்த பழந்தமிழ் அந்தணர் சைவம் சிவம் சிவன் எனும் சொற்களை முதன் முதலாக வழங்கியவர் நாவுக்கரசர், திருநாவுக்கரசர். ஓகே. பெரிய புராணத்தில் யாருடைய பாடல் மிகுதியாக வைக்கப்பட்டு கையாளப்பட்டுள்ளது? சம்பந்தர் பாடல். பெரிய புராணத்தில் யாரோட பாடல்? இது வந்து T N P S C group ஃபோரில் கூட கேட்கலாம். முத்திருப்பதிகம் என்று சிறப்பப்படும் பாடல்களை பாடியவர் காரைக்கால் அம்மையார். வேணின் விழா என்று அழைக்கப்படும் திருவிழா விசாக் திருவிழா. நமச்சிவாய எனும் பாடல் முதன் முதல் வைத்து போற்றியவர் அப்பர். மனிதர்களின் பிறப்பில் உள்ள பேதங்கள் ஒன்பது லட்சம். நீர் வாழ்வன பிறப்பில் உள்ள பேதங்கள் பத்து லட்சம். தாவரம் உயிரினத்தில் உள்ள பேதங்கள் பத்தொன்பது லட்சம்.
ஓகே, இது வந்து பொறுத்துக்கவா கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, திருஞான சம்பந்தர் எங்கே பிறந்தாரு? திருப்புகலூர். திருநாவு சாரி திருப்புகலூர் திருநல்லூர் பெருமானம். ஓகே, திருநாவுக்கரசர் திருப்புகலூர், சுந்தரர் கைலாயம், மாணிக்க வாசகர் சிதம்பரம். அடுத்து பாருங்க, திருஞான சம்பந்தர் பதினாறு ஆண்டுகள், திருநாவுக்கரசர் எண்பத்தோரு ஆண்டுகள், சுந்தரர் பதினெட்டு ஆண்டுகள், மாணிக்க வாசகர் முப்பது ஆண்டுகள். பொய்யில் பாடல் என போற்றப்படும் நூல் திருவாய்மொழி. அவ்வளோதான் நண்பா. நம்ம வந்து அடுத்த பகுதியில் நம்ம அடுத்த கேள்விக்கான பதில்கள் பார்ப்போம். சொல்லப்போனால் இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் கரெக்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. ஏன்னா வந்து இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து, எல்லாத்துக்கும் இது தெரியணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் தமிழை ஒரு சின்ன பிழை காரணமாக தவற படிச்சிருந்தா கூட அதற்கான தாழ்மையான மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. ஏன்னா வந்து முதல் முறை எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சொல்லப்போனால் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கே ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் ஆயிடுச்சு. ஓகே, அதனால் வந்து இது வந்து எக்ஸ்க்ளூசிவ். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி குறைப்பு T N P S C Mathivanan P N P K D C A. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். T N P S C இந்து அறநிலையத்துறை வேலை உறுதி. T N P S C Hindu அறநிலையத்துறை வேலை உறுதி. T N P S C Hindu அறநிலையத்துறை வேலை உறுதி. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.